Hello everyone, welcome to Level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். விவசாயிகளுக்கு 5400 வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பெறுறதுக்கான தகுதிகள் என்னென்ன, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு தரப்புலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை பொறியியல் துறையிலிருந்து வெளியிட்டிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரிசு நிலங்களில் சிறுதானிய சாகுபடிக்கு உழவு மேற்கொள்ள மானியம் வழங்குதல். அதாவது மானியம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒன்று தமிழக அரசு தரப்புலேருந்து கொடுக்க போகிறாங்க. அதாவது தரிசு நிலங்களில் சிறுதானிய சாகுபடி நீங்கள் செய்கிறீங்க, அப்படி செய்யும்போது உழவு மேற்கொள்கிறதுக்காக மானியம் வந்து வழங்குறாங்க. ஸோ அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40% மானியமானது, அதாவது ஒரு ஹெக்டருக்கு 40% மானியம் வந்து கொடுக்குறாங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 5400 ரூபா வந்து பின்னேற்பு மானியமாக வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஹெக்டேருக்கு நீங்கள் தரிசு நிலத்தில் சிறுதானிய சாகுபடிக்காக உழவு மேற்கொள்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் 5400 ரூபா வரைக்கும் ஒரு ஹெக்டேருக்கு வந்து உங்களுக்கு மானியமாக கொடுக்க போகிறாங்க. ஸோ இதுக்கு தேவைப்படும் ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விவசாயியோட ஆதார் அட்டை நகல் இருக்கணும், நிலச்சான்று அதாவது சிட்டா, பட்டா மற்றும் FMB நில வரைபடம் இருக்கணும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயியோட வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்கத்தோட நகல் கேட்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிறுதானிய சாகுபடி மேற்கொள்வதற்கான உறுதிமொழி. ஸோ இது எல்லாமே கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நமக்கு வந்து இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்தப்படும் மாவட்டங்கள், அதாவது இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய மாவட்டங்கள் எது எதுன்னு சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலை, சேலம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கரூர், தருமபுரி, கடலூர், கிருஷ்ணகிரி, வேலூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், தென்காசி, தூத்துக்குடி, அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி, திருச்சி. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செயல்படுத்தக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தரிசு நில சிறுதானிய சாகுபடிக்கு உழவு மேற்கொள்கிறதுக்கு எப்படி நம்ம விண்ணப்பிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே ஒரு பார்கோடு மாதிரி கொடுத்துருக்காங்க, QR code. So இந்த QR கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இன்னொரு GOOGLE FORM ஒன்று ஓப்பன் ஆகும். நான் அதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நான் இப்போ ஓப்பன் பண்ணி வந்துட்டேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை பொறியியல் துறை தரிசு நிலங்களில் சிறுதானிய சாகுபடிக்கு உழவு மேற்கொள்ள மானியம் வழங்குதல் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த கூகுள் ஃபார்மை நீங்கள் வந்து ஃபில் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுடைய பெயர், விவசாயியின் பெயர், தந்தை ஆர் மனைவியின் பெயர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கைபேசி எண், பிரிவு, அதாவது நீங்கள் SC ST, அதுக்கடுத்த ஜென்ரல் கேட்டகரி, அதை நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஆண் ஆர் பெண், இதை நீங்கள் செலக்ட் பண்ணணும். சரிங்களா? இதை செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட் கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது நில விவரங்கள் அப்படின்னு கேட்கும். ஸோ உங்களோட மாவட்டம், நீங்கள் என்ன மாவட்டமோ அந்த மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா வட்டம், எந்த வட்டமோ அதை கொடுத்துங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா வருவாய் கிராமம், அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா சர்வே நம்பர், அதாவது உங்கள் நிலத்தோட சர்வே நம்பர் மற்றும் சப்டிவிஷன் நம்பர், உட்பிரிவு எண் நீங்கள் கொடுக்கணும். அடுத்தது தரிசு நிலப்பரப்பு, அதாவது நிலப்பரப்பு எவ்வளோ இருக்கோ அந்த நிலப்பரப்பை நீங்கள் வந்து கொடுக்கணும்.
ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையான ஆவணங்கள், விவசாயியோட ஆதார் அட்டை நகல் கொடுக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிலச்சான்றிதழ், சிட்டா பட்டா நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வங்கி கணக்கு புத்தகம் முதல் பக்கத்தோட நகல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிறுதானிய சாகுபடி மேற்கொள்வதற்கான உறுதிமொழி. ஸோ இது எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களும் வந்து இந்த திட்டத்தில் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திட்டத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா தரிசு நிலங்கள் சிறுதானிய சாகுபடிக்கு உழவு மேற்கொள்றதுக்காக ஒரு ஹெக்டருக்கு 5400 ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க. அது பின்னேற்பு மானியமாக வந்து வழங்கப்படும். அதாவது 40% வந்து ஒரு ஹெக்டருக்கு கொடுக்க போகிறாங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே பார்த்தா தேவையான ஆவணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை நகல், நிலச்சான்று, பட்டா, சிட்டா, எஃப்எம்பி, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பேங்க் பாஸ்புக்கு, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா சிறுதானிய சாகுபடி மேற்கொள்வதற்கான உறுதிமொழி, இது எல்லாமே இருந்ததுன்னா நீங்களும் இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த திட்டம் அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.